செங்கலை வச்சுட்டு கடந்த சட்டமன்ற தேர்தல்ல தன்னுடைய தந்தையே முதல்வராக பதவியில் அமர்த்தினார் உதயநிதி. அதே செங்கலோட இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவோம், எய்ம்ஸ் இன்னும் ரெடியா இல்ல.
முதல்ல திருடு போன செங்கல்ல எடுத்துன்னு வந்து வைக்க சொல்லுங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் நாங்கள், செங்கல் திருடு போச்சுன்னு.
ஆனா எதிர்கட்சிகள் இவிஎம் அவங்க கையில இருக்கு, அதனாலதான் அந்த நம்பர் கால்குலேஷனை பெர்ஃபெக்டா சொல்றாரு மோடி அப்படிங்கிறார்.
இல்லை, அதாவது இவிஎம் பற்றி இனிமேல் பேச வேண்டிய அவசியமே இல்லை என்று நினைக்கிறேன். அப்படின்னா சமீபத்தில் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிச்சது இவிஎம் இல்லையா? நீங்கள் முட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாதீங்க. காங்கிரஸ் இப்படியே தான் இப்போ குட்டிச்சவராகிறது, இந்த நாட்டை நாசமாகிறது இப்படிதான். கொலை பண்ணோம், நான் தான் கொலை பண்ண ஒத்துக்கிறானா? என்ன சார் பேசுறீங்க? ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ நாளைக்கு நான் bjp யில் அவங்க மிஸ்டு காலில் கொடுத்து மெம்பராக சேரலாமே, சேரட்டும், என்ன யார் வேணாம்.
இந்த பட்ஜெட் எப்படி சார் இருக்கு தமிழ்நாடு பட்ஜெட்
போன வருஷம் கட்டன் பேஸ்ட் தான் நான் பார்த்தேன், ஃபுல்லாக கட்டன் பேஸ்ட். நான் கேட்கறது நீங்கள் எப்படி நீங்கள் 2500 கோடி உறுதி செய்வோம்னா என்ன உறுதி செய்வீங்க? தயவு செய்து சொல்லுங்க. ஒரு கழிப்பறைன்னா தண்ணி இருக்கக்கூடாதா சார்? அப்புறமா என்னங்க கழிப்பறை அது? நீங்கள் அது 3 லட்சம் போட்டாங்கன்னா 3.5 லட்சம் போட்டாங்கன்னா என்ன போங்க. இப்போ பாருங்க, 17 நிறுவனத்தோட நாங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோன்றாங்க. எதுக்கு? புனல் மின் நிலையம். போன வருஷமா தானே சொன்னீங்க, ஒரு வருஷம் கழிச்சு தான் MOU போட்டிருக்கிறோம்னு சொல்றீங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? திமுகவின் தோலை உரிப்போம்
இந்த தேர்தலில்?
உறுதியா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360 நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு narayanan thirupathy நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லியில பாஜகவுடைய செயற்குழு பெரிய கூட்டம். அதுல மோடி சொன்ன ஒரு விஷயம், 370 தொகுதிகள் பாஜக வெல்லும், 400 தொகுதிகள் கூட்டணியோட இருக்கணும். எதன் அடிப்படையில இவ்வளவு கான்பிடண்டான?
மிகச்சிறந்த ஒரு 10 வருட ஆட்சியை கொடுத்திருப்பதில் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு, மக்கள் வளர்ச்சியோடு, முன்னேற்றத்தோடு, பொருளாதார ரீதியாக அவர்களுடைய வாழ்விலே மிக நல்ல நிலையை எட்டியிருக்கிறார்கள். அதே போல பெண்களை பொறுத்தவரையில் அவர்கள் பல்வேறு நல்ல விஷயங்களை தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி அல்லது வசதி வாய்ப்புகளிலும் சரி பெண்களுக்கு அதிக அளவில் இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அதே போல இளைஞர்களுக்கு, கல்லூரி படிப்பு முடித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி அவர்கள் சுயதொழில் புரிவதற்கான பல்வேறு வாய்ப்புகள், இப்படி பெண்கள், ஏழைகள், இளைஞர்கள் என்று பல தரப்பினருக்கும் இந்த அரசாங்கம் மிக சிறப்பான வகையில் நல்ல நிர்வாகத்தை கொடுத்திருக்கு. அதுதான் விஷயம்.
ஆனா எதிர்கட்சிகள் இவிஎம் அவங்க கையில இருக்கு, அதனாலதான் அந்த நம்பர் கால்குலேஷனை பெர்ஃபெக்டா சொல்றாரு மோடி அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதாவது இவிஎம் பற்றி இனிமேல் பேச வேண்டிய அவசியமே இல்லை என்று நினைக்கிறேன். அப்படின்னா சமீபத்தில் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிச்சது இவிஎம் நிறையா. இது தொடர்ந்து இவர்களுக்கு வேறு எதுவும் இல்லை என்று சொன்னால் உடனடியாக அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வாக்கு இயந்திரத்தில் போய் கை வச்சிடறாங்க. அது அவசியம் இல்லாது. இதோடு கிட்டத்தட்ட இந்த 20 வருடங்களில் பல முறை, 20-24 வருடங்களில் பல முறை பல பேர் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் குறித்து பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பியிருக்கிறார். ஆனால் யாராலும் இதில் முறைகேடுகள் நடக்கும் என்று கூட யாராலும் நிரூபிக்க முடியவில்லை என்பதுதான்.
தேர்தல் பத்திரங்கள் ரத்து அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அதுக்கு அடுத்த நாளே இன்கம் டாக்ஸ் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள்லாம் முடக்குனாங்க.
இல்லை, நீங்கள் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாதீங்க. நீங்கள் தேர்தல் பத்திரங்கள் ரத்து அப்படின்ற செய்திக்கும் காங்கிரசினுடைய இன்கம் டேக்ஸ் இது வங்கி கணக்கு முடக்கப்பட்டதுக்கு எந்த விதமான தொடர்பு? நீங்கள் ஏன் எல்லாத்தையுமே ஒரே நியூஸாக வந்து வருஷ நியூஸ் கொடுத்தீங்கன்னா ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுற மாதிரி அது இல்லை விஷயம். இது வேற, அது வேற. அவங்க வந்து ஒரு 2-3 வருடத்துக்கு முன்னால் கணக்கை ஒழுங்காக தாக்கல் செய்ய முடியாது. அதன் பிறகு பல்வேறு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவர்கள் மேல் தவறு இருக்கிறது, அவர்கள் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
அது கோர்ட்ல சப்ஜுடிஷியல்ல இருக்கும் போதே என்ன பண்ணிட்டாங்க, முடக்கிட்டாங்க அந்த வழக்கு.
என்ன கோர்ட்டில் சப்ஜெக்ட் சார் இருக்கு? மறுபடியும் கோர்ட்டுக்கு போக சொல்லுங்க சார். எதையாவது பேசக்கூடாது இல்லை காங்கிரஸ். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தவறு இழைத்திருக்கிறீர்கள். ஏன் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுறதுக்கு, இன்கம் டேக்ஸில் வந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க சட்டப்படி அவர்களுடைய விதிப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இவ்வளோதானே கோபாலகிருஷ்ணன். இதில் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. சும்மா அதில் ஐப்பு பெருசாக ஊதி ஊதி பெருசாக்குறாங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒரு செய்திக்கும் இன்னொரு செய்திக்கும் தொடர்பு இல்லாத ஒரு விஷயம். இந்த தெருவில் நடந்து போயிட்டு இருந்தாலும் இந்த தெரு பேரை போட்டு இந்த தெருவில் நடந்து போனதுனால தான் ஒருத்தருக்கு வந்து இறந்து போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்? இந்த தெருவில் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்றத நீங்க அப்படியே மாற்றி போட்டீங்கன்னா மாறி போயிடும். இந்த தெருவில் நடந்து போனதுனால தான் இறந்துட்டாருன்றதுக்கு வித்தியாசம் இருக்குதா இல்லையா? அதை மாதிரிதான் இது. என்னங்க இது? அதாவது காங்கிரஸ் இப்படியே தான் இப்ப குட்டிச்சவராகிறது, இந்த நாட்டை நாசமாகிறது இப்படிதான். நம்ம டிமானிட்டைசேஷன் போது வங்கிகள்ல வந்து கியூல இருந்தவங்க மாரடைப்பு ஏற்பட்டுச்சு.
அப்படின்னா அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
இல்ல, அந்த அந்த பீரியட்ல 2018-19 அப்ப வங்கி கணக்குகள்ல செலுத்த முடியறதுல ஒரு சின்ன டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
மாரடைப்பு ஏற்பட்டுச்சு, அந்த மாதிரி தான் இது.
அதுக்கான நேரத்தை கொடுக்கவில்லை
இல்லைங்க, சின்ன சின்ன அப்படின்னு சொல்றது வந்து யாரு நீங்க சொல்றீங்களா சார்?
காங்கிரஸ் தரப்புல சொல்றாங்க.
அவங்க அப்படித்தானே சார் சொல்லுவாங்க. தவறு இழைத்தவர்கள் நான் கொலை பண்ணோம், நான் தான் கொலை பண்ண ஒத்துக்கிறானா? என்ன சார் பேசுறீங்க? அது சின்ன தப்பா பெரிய தப்பான்னு முடிவு செய்ய வேண்டியது வருமான வரித்துறை
தேர்தலுக்கு டொனேஷன் வரக்கூடிய அந்த நிதி வரக்கூடிய வங்கி கணக்கை கூட
சார். அது அப்ப நீங்க பல கணக்கு வச்சிருக்கீங்களா? எங்களுக்கு ஒரே கணக்கு தான். இதுதான் கேள்வி. அது கூட அப்படின்னு அதானே கணக்கு, அதில் தானே தப்பு செய்யறாங்க.
அதுக்கும் இதுக்கும் நம்ம தொடர்பு இல்லை
என்ன அது ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்க வந்து சட்டப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவ்வளோதான்
சார். காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் கமல்நாத், மனிஷ் திவாரி இவங்கெல்லாம் பாஜக பக்கம் வரப்போவதாக தகவல். இது பாஜக காங்கிரஸ் மூத்த தலைவர்களை இழுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி.
சார். ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு அரசியல் கட்சியில சேரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதை நல்லா ஞாபகம். I don't have any right. எனக்கு நீ இந்த அரசியல் கட்சியில வந்து சேரக்கூடாது, என் கட்சியில சேரக்கூடாது நான் சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்படி ஒருவேளை நாம் சொல்லலாம் என்றால் அதற்கான விதிமுறைகள் இருக்கணும். என்ன விதிமுறைகள்? இவன் வந்து ஒரு கொலை குற்றவாளியாக இருக்கக்கூடாது. இது மாதிரி பல்வேறு விதிமுறைகள் இருக்கு. அப்போ நீங்க ஒரு ஜனநாயக முறையில் நடக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா யார் வந்தாலும் வரவேற்க வேண்டும். உங்கள் கொள்கைகளை யார் ஏற்றுக்கொண்டு வந்தாலும் வரவேற்க. யார் வந்தாலும் நீங்க கமல்நாத், அப்புறமா வேற யார் சொன்னீங்க, மனோஜ் திவாரி சொன்னீங்க, ராகுல் காந்தி உங்க கட்சிக்கு வரணும்னா சரி வாங்கன்னு சொல்ல போறோம்.
மனிஷ் திவாரி.
இவ்வளவுதான விஷயம். என்ன உங்களுக்கு பிரச்சனை? இல்லைங்க, நான் உண்மையை சொல்றேன். நான் தடுக்க முடியாது யாரையும். நான் யாரையுமே தடுக்க முடியாது. ஒரு கட்சியில் இணைவது என்பது ஒவ்வொருவருடைய ஜனநாயக உரிமை. நீங்க கமல்நாத் அதுன்றீங்களா, ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ நாளைக்கு நான் bjp யில் அவங்க மிஸ்டு காலில் கொடுத்து மெம்பரா சேரலாமே, சேரட்டும். என்ன யார் வேணாம், நாங்கள் சேரட்டும். ஏன்னா காங்கிரஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு இவர் சொல்லியிருக்காரு, யாரு, நம்ம குலாம் நபி ஆசாத், ஒரே ஒரு நல்ல அடித்தளத்துல இருந்து ஒரு செங்கல்ல உருவிட்டாக்கா அந்த கட்டடமே நாசமாக போயிடும். காங்கிரஸ் என்ற கட்டடம் அப்படிதான் ஆகிட்டு இருக்குது. இறைவன் தான் காப்பாற்றணும். நான் சொல்றேன், இறைவன் கூட காங்கிரஸ் கட்சியை மேல் காப்பாற்ற முடியாது. ஏன்னா இறைவனுடைய விருப்பத்துல தான் காங்கிரஸ் கட்சி இப்படி ஆகிட்டு இருக்கு. அதான் விஷயம்.
சார், நீங்க செங்கல் அப்படின்னு சொன்னதுனால சமீபத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu தேர்தலுக்கான ஆயத்த கூட்டத்துல பேசுறாரு. ஒரு செங்கலை வச்சுட்டு கடந்த சட்டமன்ற தேர்தல்ல தன்னுடைய தந்தையே முதல்வராக பதவியில் அமர்த்தினார் உதயநிதி. அதே செங்கலோட இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவோம், எய்ம்ஸ் இன்னும் ரெடியாகல.
முதல்ல திருடு போன செங்கல்ல எடுத்துன்னு வந்து வைக்க சொல்லுங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் நாங்கள், செங்கல் திருடு போச்சுன்னு bjp யில் கொடுத்துருக்கோம் மதுரையில்.
சரி, எய்ம்ஸ் செங்கலா?
அந்த திருடிட்டு போன செங்கல்ல முதல்ல வைக்க சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். செங்கல் காணாம போயிச்சா இல்லையா? யாரோ தூக்கிட்டு போனாங்க இல்லையா? அப்போ திருட்டு போன பொருளை வச்சுக்கிட்டு நான் சட்டமன்றத்தில் ஜெயிச்சேன்னு சொல்லாமா? முதல்ல அவர் அன்ஃபிட்டு தானே. டிஆர் பாலு பாலிடிக்ஸில் இருக்குது அன்ஃபிட்டா இல்லையா? அவர் எப்படி மற்றவங்க அன்ஃபிட்டுன்னு பேசலாம்? பேசினாரா இல்லையா? அவர் unfit to be a parliamentarian, unfit to be a politician. இப்படிதான் பார்லிமெண்ட்ல பேசுவீங்களா நீங்கள்? உங்களுக்கு தெரியுமா முதல்ல எய்ம்ஸ் என்ன காரணத்தினால மதுரையில் டிலே ஆச்சுன்றது தெரியுமா? இன்னைக்கு எய்ம்ஸ் வந்து ஆக்சுவலி ஃபங்க்ஷனிங். ராமநாதபுரத்தில் எய்ம்ஸ் காலேஜ் ரன் ஆகிட்டு இருக்குது. ரன் ஆகிட்டு இருக்குதா இல்லையா? அட்மிஷனே போடப்பட்டிருக்கு. நம்ம பசங்க அங்கே படிக்கிறாங்க. ஜிகாவுடைய ஏற்பட்ட ஒப்பந்தம் மற்ற மாநிலங்கள்லாம் அவங்களுடைய நிதியிலேருந்து கொடுக்குது. இங்க ஜிகாவுடைய, அதாவது ஜாப்பனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன், அந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு கடன் வாங்கி கட்டுறாங்க. அப்படிதான் விஷயம். ஜிகாவுக்கு பிரச்சனை கோவிட்னால, அதனால டிலே. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அரசியல் வேணும்னே அரசியல் செஞ்சுக்கிட்டு மத்திய அரசு செய்யல, மத்திய அரசு செய்யலைன்னா மத்திய அரசு இதுல 3 பேர் ஒப்பந்தம் இருக்குதா இல்லையா? கடைசியா ஜப்பானுக்கு போனாரா நம்ம முதல்வர்? ஏன் ஜிகால போய் பேசல? ஐயா நீங்க ஜிகா வந்து எய்ம்ஸுக்கு நீங்க நிதி அளிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, ஏங்க நீங்க வரல, ஏன் கேட்கல? அவர் போயிருந்தா எனக்கு ரெக்கார்டு கொடுங்க, கொடுங்க ரெக்கார்டு. ஸோ டிஆர் பாலுக்கு ஒன்றும் தெரியாது. அதான் விஷயம்.
ஆனா இந்த தேர்தல் பரப்புரையில இதே விஷயத்தை மீண்டும் மீண்டும் நீங்க சொல்றீங்க, ராமநாதபுரத்துல அந்த கல்லூரி செயல்படுது, மாணவர் சேர்க்கை ஆமா செயல்படுது. ஆனா அந்த கல்லூரி அமையல அப்படிங்கிறது இந்த பரப்புரையில மையப்பொருளாக கொண்டு செல்வோம்.
தவறா சொல்றாங்க. மக்களுக்கு இப்போ அது தெரிஞ்சிருக்கு, நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பட்ஜெட் எப்படி சார் இருக்கு தமிழ்நாடு பட்ஜெட்?
போன வருஷம் கட்டன் பேஸ்ட் தான் நான் பார்த்தேன், ஃபுல்லாக கட்டன் பேஸ்ட். போன வருஷம் என்னெல்லாம் சொன்னாங்களோ, குறிப்பாக நீங்கள் மின்துறை இருக்குங்க, மின்துறையில் புதிதாக நீரேற்று புனல் மின் நிலையங்கள். சார் நீங்கள் ஒன்றுமே வேணாம் சார், போன வருஷம் பட்ஜெட் எடுத்து பாருங்க, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு சார்.
சார் புதுசா பேருந்துகள் வாங்கி இருக்கிறாங்க.
சார் நான் பேருந்துகள் என்ன சொல்கிறாங்க, கிராமப்புறங்களுக்கு பேருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுலேயே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மின்சார பேருந்து வாங்க போகிறோம். மின்சார பேருந்து எப்படிங்க கிராமப்புறத்தில் போட முடியும்? சென்னை மாநகர பேருந்து 2 மாதம் முன்னாடி நாங்கள் 500 300 சொல்லியிருந்தாங்க. அது வாங்கும் பொழுது அசோக் லேலண்டில் வாங்குறேன். நான் கூட கேட்டேன், ஏன் நீங்கள் அசோக் லேலண்டில் வாங்கும்போது டீசல் வண்டி வாங்குறீங்க?
நகரத்தில் தானே இருக்கு, சென்னை பேருந்து தானே. ஏன் நீங்கள் வந்து இது வாங்கலை, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஏன் வாங்கலை?
எலக்ட்ரிக்.
ஏன் அசோக் லேலண்ட் சொன்னாலே எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செஞ்சு கொடுக்க போகிறாங்க, கூட எவ்வளோ ஆக போகுது எக்ஸ்ட்ரா வாங்குறது கடன், இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கிட்டு எலக்ட்ரிக் பஸ் விட்டு போங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஆனால் அப்போ இது நகராது. நீங்கள் வருவாய் பற்றாக்குறை இருக்குது, வரி வருவாய் இருக்குது. வருவாய் பற்றாக்குறைக்கு வழக்கம் போல புயல் வந்துருச்சு, மழை வந்துருச்சுன்னு கதை சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எடுத்த எந்த முயற்சியும் வரி வருவாயை பெருக்குவதற்கான தொழில் முன்னேற்றத்திற்கான எந்த முயற்சியும் நீங்கள் செய்யவில்லை என்று நேரடியாக நான் குற்றம் சாட்டுகிறேன் தமிழ்நாடு அரசாங்கம். நீங்க சொல்லி இருக்கிற பல்வேறு விஷயங்கள், எம்என் ரேகால நான் 3300 கோடி கொடுப்போன்றாங்க. எங்கேருந்து கொடுப்பீங்க எம்என் ரேகா? அதாவது 100 நாள் வேலை மத்திய அரசு திட்டம் தானே. அம்ருத் திட்டத்தில் செய்கிறோன்றாங்க நகராட்சிகள். அம்ருத் திட்டம் மத்திய அரசுடைய திட்டம். அது மாதிரி அனைவருக்கும் வீடு திட்டம். இப்படி நீங்கள் எது எடுத்தாலும் மத்திய அரசுடைய திட்டங்களை ஒட்டியே தான் நீங்கள் திட்டங்களை சொல்லி ஃபண்ட்ஸ் அதில் தான் டைவர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட அதில் ஒரு 90 பக்கம் 100 பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் அறிக்கையாக இருக்குது சார். இதில் முக்கியமான விஷயம் ஒன்று பார்த்தேன் கோபாலகிருஷ்ணன், உண்மையில நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். 1 லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கடன்
ஆமா சொல்லியிருந்தாங்க. 1 கோடி
2500 கோடி ரூபாய் வரைக்கும் வங்கிகளின் மூலம் உறுதி செய்வோம். சார் நீங்க சொல்லுங்க சார், தமிழ்நாடு பட்ஜெட்ல எப்படி சார் 2500 கோடி வங்கியின் மூலம் எப்படி சார் உறுதி பண்ணுவாங்க? இதுக்கும் தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கும் தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு என்ன சம்பந்தம்? வங்கின்றது பொதுத்துறை வங்கிகள். அது அப்போ இது அறிக்கை, இது பட்ஜெட்ன்றது என்ன?
அறிக்கை.
வரவு செலவு அறிக்கை. நீங்க என்ன வரவு என்ன செலவு இதானே, இல்ல என்ன செய்ய போறீங்கன்னு இல்லையே.
ஒரு கூட்டுறவு சங்கங்கள் மூலமா கல்வி கூட்டுறவு,
அவங்க தான் வங்கிகளின் மூலம் சொல்லிட்டாங்க. அங்க இல்லையே, அங்க எஜுகேஷன் லோன் கிடையாது. எஜுகேஷன் லோனு public sector
ஏன்னா மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுல கூட்டுறவு வங்கி.
சார், அங்க இல்லை சார், எஜுகேஷன் லோன் அங்க கிடையாது சார். நான் கேட்கறது நீங்க எப்படி நீங்க 2500 கோடி உறுதி செய்வோம்னா என்ன உறுதி செய்வீங்க? தயவு செய்து சொல்லுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தரமணியில பிலிம் சிட்டின்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ காணாம போச்சு. அந்த பிலிம் சிட்டி எங்க இருந்துச்சு தெரியுமா? முன்னாடி பிலிம் சிட்டி தரமணியில் இருந்துச்சுல, அது ஐஐடி நிலத்துல இருந்துச்சு.
ஆமா.
அந்த ஐஐடி நிலத்து மேல பிலிம் சிட்டி கட்டினாங்க. இப்போ பிலிம் சிட்டியை காலி பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல ராமானுஜா IT park வருது. ஐஐடியோட நிலத்துக்குள்ள ஐஐடிக்கு மறுபடியும் லேண்டை கொடுத்துட்டாங்க. பெரிய ஸ்கேம் நடந்திருக்குது. இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லை. நகராட்சி நிர்வாகம் இந்த மாதிரி நிறைய என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க சார். PM Mitra scheme எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறமா ஹெல்த்து சுகாதாரத்துக்கு 20,198 கோடி ஒதுக்குறேன்றாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்க கிரீன் எனர்ஜி பூரா கிரீன் எனர்ஜி கொண்டு வந்துடுவோம், சோலாருக்கெல்லாம் அவ்வளோ செய்கிறோம் அப்படின்னாங்க. நான் என்ன கேட்குறேன், முதல்ல ஒரு மெகாவாட்டுக்கு 20 லட்சம் லஞ்சம் வாங்குறதை நிறுத்துங்க. ஒரு மெகாவாட்டுக்கு இப்போ ஒரு 50 ஒரு மெகாவாட்டு யாராவது யூனிட் போடுறதா 20 லட்சம் லஞ்சம் வாங்குறாங்க. இதுக்கு முன்னால் ஒரு அமைச்சர் இருந்தார், இப்போ ஜெயிலில் இருக்கார், தெரியுங்களா? அவர் அப்ளிகேஷன் ஸ்டேஜ்ல வாங்கிட்டு இருந்தார் 20 லட்சம். நான் ட்விட்டர்லேயே போட்டேன், 20 லட்சம் வாங்குறீங்கன்னு. உண்மையிலே சொல்கிறேன், இப்போ இருக்கிற அமைச்சர் வாங்கலைன்னு எனக்கு சொன்னாங்க. நான் வந்து இதுவாக சொல்றேன். ஆனாலும் வற்புறுத்தப்படுவதாக எனக்கு தகவல் வருகிறது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அதை கொண்டு வரேன், இதை கொண்டு வரேன், நீரேற்று புனல் மின் நிலையங்கள் கொண்டு வர எல்லாம் சொல்றீங்கல்ல. 3 திட்டம் இங்கே தமிழ்நாட்டில் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதே இது குந்தா நீரேற்று மின் நிலையம், அங்க ஒரு வருஷமா வேலையே நடக்கல. நீங்க பட்ஜெட் போட்டு என்ன பிரயோஜனம்? ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற, ஏற்கனவே முதலீடு செய்து அதுல தினந்தோறும் எவ்வளவு வட்டி கட்டுறாங்க தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா? 3 திட்டத்துல எவ்வளவு வட்டி கட்டுறாங்கன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 2.25 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வட்டி கட்டுறது தமிழக அரசு. ஆறு டான்ஜெட்கோ. எதுக்கு? ஆனா 2 அனல் மின் நிலையம், ஒரு நீரேற்று மின் நிலையம் குந்தால வேலையே நடக்கல. எப்ப முடிஞ்சிருக்கணும்? ரெண்டு வருஷம் முன்னாடி முடிஞ்சிருக்கணும். ஏன் முடியல? இது அரசு, நான் வந்து டான்ஜெட்கோவை குறை சொல்ல, அரசினுடைய மெத்தன போக்கு
இல்ல, இப்போ கடந்த முறையும் 14,000 கோடி ரூபாய் ஒதுக்கினதாட்டு நம்ம பாக்குறோம் அலோகேஷன் ஃபார் அந்த பம்பிங்.
சார். அது டான்ஜெட்கோவுக்கு இவர்கள் கொடுக்க வேண்டியது கொடுத்தா சார் ஆகணும். இப்ப திடீர்னு என்னவோ
இல்ல, அந்த தொகையை முழுமையா செலவு பண்ணியிருக்காங்களா? இல்ல,
இல்லைங்க, நீங்க உங்களுக்கு புரியல. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, உதய் ஸ்கீம்ல வரணும்னா பல்வேறு சலுகைகள் இருக்கு. டான்ஜெட்கோவுக்கு இருந்த அந்த சுமையை, கடன் சுமையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. அதன் அடிப்படையில தான் உதய் ஸ்கீம்ல அந்த அந்த திட்டத்தின்படி டான்ஜெட்கோவுக்கு இங்க பணம் கொடுக்கும். இவ்வளவுதான் விஷயம். ஒவ்வொரு வருடமும் இவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது பட்ஜெட்ல வந்திருக்கும். இப்போ அதனால எனக்கு நிதி பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்றாரு. எப்படின்றது எனக்கு தெரியுது. அதான் விஷயம். நீங்க டான்ஜெட்கோவுக்கு நீங்க கொடுத்தாலும் ஆகணும்.
கலைஞர் கனவு இல்லம் திட்டம் 3500 கோடி செலவில் அமைத்து தரப்படும்.
ஆமா, 3000 ஒரு வீடு எவ்வளோ?
500 கோடி ஒரு
3.5 லட்சம் சொல்லுவாங்க, கரெக்டா? நான் ஊட்டிக்கு போயிருந்தேன், நீலகிரி மாவட்டத்துக்கு. இதே மாதிரி தான் 3.5 லட்சம். அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் சோலார் சூரிய மின்வெளி உற்பத்தி, அதுக்கு 30,000 கழிச்சுருவாங்க. எவ்வளோ ஆச்சு?
2,20,000.
3.20. சரியா? நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா மத்திய அரசனுடைய அனைவருக்கும் வீடு திட்டத்திலிருந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க, பேலன்ஸு மாநில அரசு. அதிலும் குறிப்பாக அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் குடிநீர் திட்டம்.
அது மத்திய அரசினுடைய
அதான் பைப் இருக்குது, ஆனால் கனெக்ஷன் இல்லை, அங்கேருந்து வாங்கிப்பாங்க. மின்சார இணைப்பு ஏற்கனவே போய்கிட்டு இருக்க லைன்லேருந்து எடுக்கிறாங்க, ஆனால் மத்திய அரசு நிறுவனத்துலேருந்து 30,975 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. கழிப்பறை ஒரு செவரு கட்டி இதான் கழிப்பறைன்றாங்க. கண்கூடா பார்த்தா நான் ஃபோட்டோஸ்லாம் கூட என்னுடைய ட்விட்டரில் கூட பதிவு போட்டேன். யாருமே அதுக்கு பதில் சொல்லல. 3.5 லட்ச ரூபா செலவு பண்ணாக்கா அந்த இடம் எப்படி இருக்கணும்? ஒரு வீடுனா சமையல் அறைனா குறைந்ததுங்க, ஒரு சமையல் அறைனா ஒரு மேடை இருக்கணுமா வேணாமாங்க? அது கூட இல்லைன்னா அப்புறமா என்ன? ஒரு கழிப்பறைனா தண்ணி இருக்கக்கூடாதா சார்? அப்புறமா என்னங்க கழிப்பறை அது? நீங்கள் அது 3 லட்சம் போட்டாங்கன்னா 3.5 லட்சம் போட்டாங்கன்னா என்ன போங்க, cut and paste copy paste budget அது.
உச்சவரம்பு நம்மை காப்போம் திட்டத்திற்காக அந்த உச்சவரம்பு 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் ஆட்டு உயர்த்தி இருக்கிறார்.
சரி, ஓகே, என்ன ஆக போகுது?
பெனிஃபிஷியரிஸ் அதிகமாவாங்க.
பெனிஃபிஷரிஸ் அதிகமாக இந்த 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 ஸ்கீம்னால யார் பெனிஃபிட் ஆவாங்களோ அவங்க தான் அதிகமாவாங்க, அவங்களுக்கு அதிகமாகும். எல்லா மக்கள் நல திட்டங்கள்லையும் ஊழல் ஊழல் ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்.
இப்போ மாநில தேர்தல்ல இந்த பட்ஜெட்ல பாராளுமன்ற தேர்தலுக்கான ஏதாவது சிம்டம்ஸ், ஒரு அறிவிப்புகள் மாதிரியான திட்டங்கள் இருக்கா சார்? பார்த்தது
இல்லை அந்த மாதிரி இதுல நிறைய சென்ற வருடம் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுருவாங்க.
அதுக்கான ஃபண்டு தான் எக்ஸ்ட்ரா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை அதுக்கான இப்போ எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் இதில் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் திருப்பி அந்த 1000 ரூபாய் அதுதான் சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஊரக வளர்ச்சி அது இதுன்னு இதுக்கு 10 கோடி கொடுக்குறேன், 5 கோடி கொடுக்குறேன், இதெல்லாம் என்னைக்கு இவங்க செஞ்சு என்னைக்கு சார்? நீங்கள் ஒன்றும் வேணாம் சார்.
10,000 வேலை வாய்ப்புகள் அதுக்கான அடித்தளத்தை அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க.
எங்கே வரும், எங்கே வரும் 10,000 வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன செஞ்சுட்டீங்கன்னு உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வரும்? என்ன தொழில் முன்னேற்றம் வந்திருக்குது? உங்களுடைய வரி வருவாய், டாக்ஸ் ரெசிப்ட்ஸ் சரியா உயரல. நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? அவங்க பெரிய முதலீடு ஒப்பந்தம் மாநாடு நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருந்தீங்கல்ல, சொன்னீங்களா இல்லையா? எங்க அது?
போன வருஷம் சொன்னதில் இன்னைக்கு ஏதாவது இது நடந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்களா? சென்ற வருடம் நாங்கள் இப்படியெல்லாம் சொன்னோம், இந்த வருடம் அதை நடத்தி காட்டியிருக்கிறோம். எங்க சார்? இப்ப பாருங்க, 17 நிறுவனத்தோட நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோன்றாங்க. எதுக்கு? புனல் மின் நிலையம். போன வருஷமா தானே சொன்னீங்க, ஒரு வருஷம் கழிச்சு தான் MOU போட்டிருக்கிறோம்னு சொல்றீங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? அல்டிமேட்லி வியாபாரம் பண்றவங்க எனக்கு சம்பாதிக்க தெரியலங்க, ஆனாலும் நான் வியாபாரம் பண்றேன் அப்படின்னு சொல்றது தான். அதுதான் இந்த பட்ஜெட் சொல்லுது.
தேர்தல் சார் வந்துருச்சு, 24 தேர்தல். இன்னும் 2 மாதங்களுக்குள்ள தேர்தலில் நம்ம வாக்களித்து ஆக வேண்டும், அந்த நிலைமைக்கு வந்துருவோம். ஆனாலும் பாஜகவும் அதிமுகவும் அமைதி காக்கிறது, ஏதோ உங்களுக்கு சீட்டுக்காக நாங்க வெயிட் பண்றதும் உங்களுக்கு சீட்டுக்காக நான் வெயிட் பண்றது மாதிரி அது போன்ற ஒரு சூழலை
வேற எந்த கட்சியில கேண்டிடேட்டு போட்டியிடுற கான்ஸ்டியூஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சொல்லுங்க? என்ன சொல்லுங்க? நீ உடனே நாம் தமிழர்லாம் சொல்லக்கூடாது. திமுகவில் அண்ணா திமுகவில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? காங்கிரஸில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? கேண்டிடேட்டையும் தொகுதியும் இல்லையே. இன்னும் உங்களுக்கு என்ன அவ்வளோ அவசரம்? போட்டோம், ஒரு 10 நாள் போட்டோம், பார்ப்போம் கூட்டம் தான் வரட்டும்.
ஒரு 370 400 தொகுதிகளுக்கு ஆயத்தமா இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதியில போட்டியிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துருச்சு.
சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோங்க, பாரதிய ஜனதா கட்சி 39 தொகுதிகளிலும் தன்னுடைய பணியினை செய்து கொண்டிருக்கிறது. கூட்டணியில என்னென்ன தொகுதி யார் யாருக்குன்னு முடிவாகிற பட்சத்தில் அந்த தொகுதியில கூட்டணி கட்சி போட்டியிடும். இவ்வளவுதான் விஷயம். இதில் உங்களுக்கு என்ன குழப்பம்
இன்னும் கூட்டணிகள் இன்னும் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
இருக்குதே? ஏன் இல்லைன்னு சொல்றீங்க? இல்லை, இருக்குதே. நல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி மிக பெரிய பலத்தோடு வெற்றி பெறும். பார்க்க தானே போறீங்க,
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மையமாக தேசிய அளவுல ஒரு ஒரு தேர்தல் பரப்புரைக்கு ஒரு அஜெண்டா எடுப்பாங்க, தேர்தல் வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக தேர்தல் வாக்குறுதிகள் உருவாக்கும்.
வரும், கண்டிப்பாக வரும். அதுக்கு உண்டான தேர்தல் வாக்குறுதிகள், மேனிஃபெஸ்டோ டீமுன்னே ஒன்று வச்சிருக்கிறோம். அப்போ நம்ம வந்தோம்னா என்ன செஞ்சிருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம் இதை ஒட்டி அப்படிங்கிற விஷயத்த உறுதியாக சொல்லுவோம். ஸோ நான் வந்து தேர்தல் மேலாண்மை குழுவில் ஒருவனாக நாங்கள் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து வந்தோம். தேர்தலை சந்திப்பதற்கும் தேர்தல் வாக்குறுதிகள், அந்த மேனிஃபெஸ்டோ உட்பட அனைத்தையும் மிக சிறப்பாக மக்களிடையே எப்படி எடுத்து செல்ல முடியும் வேண்டும் என்பதை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம்.
பொதுவாக பாஜகல 70 75 வயது ஒரு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வச்சிருக்காங்க. அது தமிழ்நாட்டிலையும்
இல்லை, பொதுவாக ரைட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது சார். நீங்கள் வந்து சும்மா இது வந்து யாரோ கிளப்பி விட்ட விஷயமா தான் எனக்கு தெரியுது. அனுபவத்துக்கு வயதெல்லாம் இல்லைங்க. அதனால் 90 வயசில் ஒருத்தர் வந்து போட்டியிடக்கூடிய நிலையில இருந்து அவரால் வந்து தேசத்திற்கும் கட்சிக்கும் நல்லதுன்னா போட்டி போடலாம், தப்புன்னு.
ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. ஆனா மீண்டும் எல் முருகன் தமிழ்நாட்டுல நீலகிரியில போட்டியிடுவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
அது அறிவிப்பு வரும்போது பாருங்க.
அதே அறிவிப்போட விஜயதரணி காங்கிரஸ் கட்சியிலேருந்து பாஜகவுக்கு மூவ் ஆகுறதாக டெல்லியிலேயே சட்டமன்ற கூட்டத்தொடர்களை பங்கெடுக்காம டெல்லியில இருக்கிறாங்க. பாஜக கூட பேசிட்டு இருக்கிறாங்க. கன்னியாகுமரியில தேர்தலை போட்டியிடுறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் அதிகம்.
நீங்கள் இது எல்லாமே ஊடக செய்திகள் தான். மற்றபடி எங்கள் கட்சியிலையோ இல்லை அவங்க கட்சியில இருந்தோ என்கிட்டயோ எங்கள் மற்றவங்க யார்கிட்டயோ பேசின மாதிரி எனக்கு தெரியும்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினுடைய நடைப்பயணத்துக்கு பிறகு பெரிய மாற்றங்கள்னு நீங்க எங்க சொல்றீங்க?
சார், நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சென்னையை தாண்டி மீடியா கவரேஜ் பெருசாக கிடையாது. இது வந்து நோன் ஃபேக்ட். பெரிய அளவில் ஒரு மீடியா கவரேஜ் இருக்கு. இங்கே சென்னையில் நடக்கிற விஷயம் அப்படின்னா அதை விட 10 மடங்கு குறைவாகத்தான் அந்த தாக்கம் இருக்கும். ஆனால் சமீப காலங்களில் 234 தொகுதிகளுக்கும் சென்ற ஒரு தலைவர் இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லை. ஒரு மாநிலத்தில் இப்படி சமீபத்தில். அதன் அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் எல்லா தொகுதிகளுக்கும் சென்று மக்களை நேரில் சந்தித்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கிற வரவேற்பு, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில அண்ணாமலை அப்படின்ற ஒரு அந்த பெயர் என்பது, அவர் வருகிறார் என்று சொன்னாலே வெளியே வந்து பார்க்குறாங்க, அவருடன் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஸோ இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அண்ணாமலை உண்டு பண்ணியிருக்கிறார் தான் உண்மை.
நிறைவு விழாவுக்கு எண்மண் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவுக்கு பிரதமர் வர்றதா செய்தி. அது கிட்டத்தட்ட
உறுதிதான், உறுதியாயிடுச்சு.
வராங்க.
ஆமாம், அது வந்து இது இன்னைக்கு இல்லை. இந்த எண்மண் எண் யாத்திரை துவங்குவதற்கு முன்னாலேயே துவங்கவிருப்பது திரு amit shah அவர்களால், முடிய போவது திரு மோடி அவர்களால் அப்படின்றது முடிவான ஒன்று.
பலமுறை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். பல நிகழ்ச்சிகள்ல நிறைய மத்திய அமைச்சர்களும் கடந்த ஆண்டு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வந்து நம்ம பார்த்தோம். ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, 2019ல இருந்து தொடர்ந்து திமுக ஜெயித்து கொண்டே வருகிறது. அது உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, அதே போல 2024லும் நாம் தான் தொடர் வெற்றி.
ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக அப்படிதானே பேசணும். நான் தோத்துருன்னு யாரும் சொல்லுவாங்களா?
அது தொடர் வெற்றி இஷ்யூல சொல்றாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா 2014லேருந்து நாங்கள் வெற்றி பெற்றுட்டு தான் இருக்கிறோம். இது நடக்க போவது பாராளுமன்ற தேர்தல். இங்கே நாங்கள் 400 சீட் எடுப்போம், அவ்வளோதான், சிம்பிள்.
நீங்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சிட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒண்ணு சொல்றாங்க, எங்களுடைய சின்னத்தை முடக்குகிற வேலைகளை பாஜக பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சார், அது இந்த மாதிரி சொல்லி நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக பேசுவாங்க. நாம் அதுக்கு ஒரு பதில் சொல்லி ஏங்க என்ன உங்களுக்கு பப்ளிசிட்டி, நம்ம அந்த மாதிரி கட்சிகள்லாம் நம்ம தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு செய்யணும்?
இந்த கூட்டணியில சார் மையமா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஃபோக்கஸிங் பாயிண்டா இருக்கும்போது தமிழ்நாட்டுல எது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க? நார்த் இந்தியால அயோத்தி அப்படிங்கிறது பெரிதாக பேசப்படுகிறது, அது வாக்குகளாக மாறும். நேஷனல் மீட்டிங்ல கூட இது சார்ந்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதனுடைய பெரிய
தமிழ்நாட்டில் லஞ்சம், ஊழல், முறைகேடு, சாலைகளே இல்லாத சூழ்நிலை, சாலைகளே இல்லாம சாக்கடை தண்ணி தான் எங்க பார்த்தாலும் இருக்கு. நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல், சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, இந்த ஆட்சியினுடைய அவலம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் நடக்கக்கூடிய பல்வேறு கொடுமைகள். திமுகவின் தோலை உரிப்போம்
இந்த தேர்தலில் நிறைய கேள்விகள் சார்.
உறுதியா.
இந்த முக்கியமான நாள்ல அதுவும் இங்க செயற்குழு கூட்டம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, அதனுடைய தகவல் நீங்க பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.